வணக்கம். Flashback வரிசைகள். இப்போ நம்ம பார்க்க போகிற படம் சூப்பர் டூப்பர் மியூசிக்கல் ஹிட்டு, படமும் ஹிட்டு. கவியரசு கண்ணதாசன் அவர்கள் வழங்கிய, அவர் தயாரித்த வானம்பாடி படம் 1963 மார்ச் மாதம் ரிலீஸ் ஆனது. ஜி ஆர் நாதன் அவர்கள் ஒளிப்பதிவாளர், இயக்குனர். கண்ணதாசன் அவர்களும் இவர்களும் ஒரு வெற்றி கூட்டணி. சில படங்கள் கிராண்டா பண்ணியிருக்காங்க. அது சினிமா ரசிகர்கள் அனைவருக்கும் தெரியும். வானம்பாடி ஸ்பெஷல் என்னன்னா, வானம்பாடி பேர்லயே ஒரு விசேஷம் தான். அந்த பறவை வந்து அழகுல அந்த ஒலி சவுண்ட் வந்து இசையா வந்து மழை துளியை பருகும் பறவை. அது வெளிநாட்டுல அதிகமா இருக்கு. இவ்வளவு விஷயம் வானம்பாடியில இருக்கு. அதுக்கு அப்புறம் பேசலாம். அந்த மாதிரி ஒரு பேர் இந்த படத்துக்குன்னா ஸ்வீட் பரிஷ் என்ற ஒரு வங்காளி நாவல் தழுவி எடுக்கப்பட்ட படம். தேவிகா, பிரவீலா ஒரிஜினல் பேர் அவங்க பேரு. அவங்க தேவிகான்னு மாறின விஷயமே ஒரு சுவாரஸ்யம். அந்த படத்தை பத்தி அப்புறம் பேசுவோம். இந்த வானம்பாடி படத்துல தேவிகா அவர்களின் சிறந்த நடிப்பு. ரேடியோல ஒரு பாட்டு போடும்போது நாமெல்லாம் சில வேலை செஞ்சுட்டு இருப்போம். அதாவது என்னுடைய ஸ்கூல் டேஸ்ல சொல்றேன், நான் பார்த்த வரைக்கும் சொல்றேன். ஒரு ஒரு வேலை ஒருத்தர் போயிட்டு இருக்கோம், திடீர்னு ஒரு பாட்டு வந்தா அந்த வேலையை கொஞ்சம் விட்டுட்டு இந்த பாட்டை கவனிப்பாங்க. அப்படி ஒரு பாட்டு இந்த படத்துல இடம்பெற்று மிக சிறப்பு பெற்றது கங்கை கரை தோட்டம். கவியரசு கண்ணதாசன் அவர்களுக்கும் கண்ணனுக்கும் ஒரு கனெக்ஷன் மாதிரி தான், ஒரு கனெக்ட் மாதிரி. என்னன்னா, அவர் கண்ணன் பாடல்கள் எழுதியது எல்லாமே அவ்வளவு அற்புதமா இருக்கும். அது ஒரு மிகப்பெரிய வரம், அதுல ஒரு மிகப்பெரிய வரம் பெற்றவர். அப்படி அமைஞ்ச பாட்டு கங்கை கரை தோட்டம் பாட்டு. அந்த அம்மிங்ல ஆரம்பிச்சு அந்த டைலாக்கோட ஒரு பாட்டுல வசனம் வர்றது எந்த ஃபேமஸ்னா, இந்த பாட்டு ரிலே பண்ணும்போதே ஆஹா அதே குரல் இப்படி அந்த அந்த ஒலியையும் சேர்த்து தான் அந்த பேசுற வசனம் சேர்த்து நம்ம ரிலே பண்ணியிருக்காங்க. நம்மளாம் அதை கொண்டாடி இருக்கோம், அதை கேட்கவும் நம்ம சந்தோஷப்பட்டிருக்கோம். அப்படி அமைஞ்ச பாட்டு பி சுசீலா அவ்வளோ அழகா பிரமாதமா பாடியிருப்பாங்க. இசை the great K V Mahadevan அவர்கள். 8 பாட்டு, 8 பாட்டுமே சூப்பர் ஹிட். 8 திக்கும் சொல்றோம் இல்லையா, 8 திக்கு மட்டும் இல்ல, எல்லா உலகத்திலையும் இசை ரசிகர்கள் வெளிநாட்டுல முக்கியமா இலங்கையில அதிகமா இந்த பாட்டை விரும்பி கேட்டிருக்காங்க, படத்தையும் பாராட்டியிருக்காங்க. இதை சொல்லும் போதே இலங்கை வானொலி அவ்வளவு வர்ணனை பண்ணி சொல்லுவாங்க இந்த படத்துல இருந்து ஒரு பாட்டை போட்டாலே. அந்த அளவுக்கு சிறப்பு பெற்ற படம். கதாநாயகன் லட்சிய நடிகர் SSR அவர்கள், அவர் போர்ஷன்லாம் சூப்பரா இருக்கும். டபுள் ஆக்ஷன்ல ஒரு ட்விஸ்ட் இருக்கும், அதெல்லாம் கண்டுபிடிச்சு போற விஷயங்கள், கிரைம் கலந்து எல்லாமே இருக்கும். அப்போ ஒரு ஃபீல் வந்து காதல ஒரு பாட்டு நான் சீனியர்ஸை பார்த்திருக்கேன் என்னுடைய ஸ்கூல் டேஸ்ல, காலேஜஸ்ல. கடவுள் மனிதனாக பிறக்க வேண்டும், அவ்வளோ அழகா டிஎம்எஸ் வாய்ஸ்ல இந்த பாட்டு இந்த படத்துலயே அப்படின்னு. அப்புறம் சில பேருக்கு நிறைய பேருக்கு லேட்டாக தான் தெரிஞ்சது. அவ்வளோ கொண்டாடிய பாட்டு. காதலிக்கு வேதனையில் வாழ வேண்டும், கடவுளை கூப்பிடுறாரு காதல் லவ் ஃபீல் லவ் ஃபெயிலியர்ல, அதுவும் சூப்பரா அமைஞ்ச பாட்டு. அடுத்து முக்கியமா நடனத்துல மிக சிறப்பு பெற்ற ஜோதி லட்சுமி அவர்கள் அறிமுகமான படம் இதுதான், யாரடி வந்தான்ற ஒரு பாட்டு, அதுவும் சூப்பரா இருக்கும். இதெல்லாம் ஒரு பக்கம் போக ஒரு பிக்னிக் பாட்டு மாதிரி வரும். அதுவும் ஆரம்பமே பாட்டு வித்தியாசமா இருக்கும். நீலி கவனி அப்படின்னு ஆரம்பிச்சு நம்மளை கவனிக்க வைக்கிற மாதிரி அந்த பாட்டு. இப்படி அனைத்தும் ஒரு சேர அமைந்த படம் வானம்பாடி. டபுள் ஆக்ஷன், ஒரு கதாநாயகி டபுள் ஆக்ஷன் ஓகே. இதுல 4 பேர் அவங்களுக்கு வரும், அதுவும் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். கிளியர் பண்ணுவாங்க கிளைமேக்ஸ்ல அவ்வளவு சூப்பரா முடிச்சுகள், அந்த போட்ட முடிச்செல்லாம் ஒவ்வொன்றா ரிலீஸ் பண்ணி சூப்பரா கிளைமேக்ஸ் இருக்கும். இந்த படத்துல இன்னொரு சிறந்த விஷயம் என்னன்னா, கதாநாயகனாக ஜொலித்த ஒருவர் நகைச்சுவை பாத்திரத்துல கலக்கிறார், TR Ramachandran அவர்கள். அவ்வளவு பிரமாதமா இருக்கும். அடுத்து ஏன் முக்கியமா அதை நான் லாஸ்டா சொல்றேன்னா, போட்டி பாட்டு, கேள்வி பதில் பாட்டு சூப்பர் ஹிட், அதிக நிமிடங்கள் ஒலிக்கிற பாட்டு. இதுவும் வானொலியில ஃபுல்லா போட்டாங்க, தொலைக்காட்சியில நம்ம பார்த்தா ஃபுல்லா பார்ப்போம், வலைத்தளங்களும் தேடி பார்க்கிறோம். ஒரு ஹீரோ ஹீரோயினுக்கு ஒரு பாட்டு இது. ஆண் கவியை வெல்ல வந்த பெண் கவியே வருக. ஆரம்பமே இப்படி. அதுல கேள்வி பதில், அந்த போட்டிக்கு கேட்கிற கேள்வியும் சொல்ற பதிலும் அவ்வளவு சுவாரஸ்யமா இருக்கும். எல்லாருமே நம்ம ரசிகர்கள், தமிழ் இசை ரசிகர்கள், பாட்டு ரசிகர்கள், பட ரசிகர்கள்லாம் கொண்டாடிய படங்களில் வானம்பாடி வருது. இப்படி ஒரு சேர பெற்ற வானம்பாடி 1963, இப்ப 2024. இந்த நேரத்துல சொல்றது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். மீண்டும்.